இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத உண்மைகள் பகுதி 1, Unknown Facts from the Bible Part 1. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்கோ. அது எப்படின்னாக்கா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இது எப்படி தெரியாமல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வசனங்களை நம்ம கூர்ந்து கவனிச்சாதான் நமக்கு புரியுங்க இல்லைங்களா? அப்படியே மேலோட்டமாக நம்மளுக்கு படிக்கும் போது அது வந்து பெருசாக நமக்கு தெரியாதுங்க. ஆனால் கூர்ந்து கவனிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா சீரியஸாக பார்த்துட்டு வர்றாங்க. இது ஃபர்ஸ்ட் பார்ட்டாக பார்க்குறோம். தேவனோட சித்தம் இருந்தால் இன்னும் நிறைய பார்ட்ஸ் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சீரீஸில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தேவனோட சித்தம் இருந்தால் 10 விஷயங்களை இந்த ஒரு காணொலியில் நம்ம சுருக்கமாக பார்க்கலாங்க. அதில் முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு நல்லா தெரியும், தேவன் நியாயப்பிரமாணத்தை மோசே கையில் கொடுத்தாருங்க பலகையில். இதை நம்ம பார்க்கும்போது அந்த டேப்லெட்டு ஒரு பக்கம் மட்டும் தான் எழுதியிருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா நிறைய பிக்சர்ஸில் நம்ம என்ன பார்க்குறோம், ஒரு பக்கம் எழுதுன மாதிரி தெரியுது நமக்கு. ஆனால் இது ரெண்டு பக்கமும் எழுதப்பட்டு இருந்துச்சுங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக். இப்படிதான் வந்து தேவன் அதை எழுதியிருந்தாருங்க, இன்ஸ்கிரைப் ஆகிட்டு இருந்து. இதுக்கு வசனம் இருக்குது, நம்ம பார்க்கலாம். யாத்ராகமம் 32ஆம் அதிகாரம் 15வது வசனம். பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான், சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது. அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது, அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டு இருந்தது. பார்த்தீங்களா, ரெண்டு சைட்லையும் என்ன பண்றாருங்க, டேப்லெட்ஸ்ல ரெண்டு பக்கத்துலையும் தேவன் வந்து எழுதி கொடுத்தார். சரிங்களா, வெறும் ஒரு பக்கம் இல்லைங்க. ஸோ இது கூட வந்து நம்மளுக்கு கேட்கும் போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குதுங்க. ரொம்ப மைன்யூட்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவன் குறிப்பிட்டு பைபிளில் கொடுத்துருக்கிறாரு. நான் பைபிளில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிச்சா அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து கூர்ந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. நமக்கு தேவையான எல்லா விஷயமும் தேவன் என்ன பண்ணிக்கிறாருங்க, வேதத்தில் கொடுத்துருக்கிறார். அடுத்த ஆச்சரியமான விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, Noah என்னும் போது இமீடியட்டாக நம்ம மைண்டில் என்ன நினைவு வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பழைய ஏற்பாட்டில் வருகின்ற ஆதாம்லேருந்து 10ஆம் தலைமுறையாக இருக்கின்ற Noah. இவர் வந்து ஒரு விசுவாசி, நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு நீதிமானா இருந்தார், தேவனோட சஞ்சரித்து கொண்டு இருந்தார். தேவன் என்ன பண்றாருங்க, இவர் மேல ஃபேவர் வருதுங்க. ஏன்னா இவர் ரொம்ப ரொம்ப உண்மையா இருக்கிறார். அதனால தான் இவரை தேர்ந்தெடுத்து, இவரை தவிர அந்த உலகத்துல இருந்த எல்லோருமே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஜனமா, பொல்லாப்பு செய்கின்ற ஜனமா இருந்தாங்க. இவங்க குடும்பத்தை ஒண்டி தேவன் என்ன பண்றாருனாக்கா ரட்சிக்கின்றார். அந்த அளவுக்கு உண்மையுள்ளவரா அவர் இருந்தாருங்க. ஸோ இவர் ஞாபகம் தான் நமக்கு வருது. ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதே பேர்ல ஒரு பெண்மணி இருந்தாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா Jacob க்கு 12 ஆண் பிள்ளைகள். இது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவங்க தான் பிற்காலத்துல இஸ்ரேல் வம்சத்தாரா ஆகுறாங்க இல்லைங்களா? அந்த 12 கோத்திரங்கள், அந்த 12 கோத்திரத்துல ஒரு கோத்திரம் மனாசே.
சரிங்களா? இந்த மனாசே வம்சத்துல ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுனாக்கா, ஒருத்தருக்கு வெறும் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் பிறக்கிறாங்க, ஆண் பிள்ளைகள் இல்லைங்க. யோசுவாவோட காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல் வம்சத்தார் வந்து கானான் தேசத்துல போய் குடியேறாங்க. இப்போ சொத்தை பிரித்து கொடுக்கணும் இல்லைங்களா? சரிங்களா? செட்டில்மெண்ட் கொடுக்கணும். ஸோ எந்தெந்த இடம் இவங்களுக்குன்ட்டு வந்து பிரித்து டிவைட் பண்ணி கொடுக்கும்போது ஒரு விஷயம் ஆகுதுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இல்லாத காரணத்துல என்ன பண்றாங்க, ஒரு விஷயத்த வந்து இங்க மாத்துறாங்க. அதாவது பெண் பிள்ளைகளுக்கு கூட சொத்தை பிரித்து கொடுக்கணும், அவங்களுக்கும் உரிமை இருக்குன்ற அந்த ஒரு விஷயத்த இங்க யோசுவாவோட தலைமையின் கீழே வந்து பண்றாருங்க. சரிங்களா? ஸோ அந்த பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க தெரியுங்களா? அந்த பெண் பிள்ளைகள்ல ஒரு பெண் பிள்ளை பேரு Noah என்ற பெயர். சரிங்களா? இது வந்து யோசுவா 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். மனாசேயின் குமாரனாகிய மக்கீருக்கு பிறந்த கிலியாத்தின் குமாரனாகிய எப்ரேயின் மகன் சேலோபயாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர் இல்லை. அவன் குமாரத்திகள் நாமங்கள் மக்லாள், நோவாள், ஒக்லாள், மிக்காள், திர்சாள் என்பவர்கள். பார்த்தீங்களா? என்னென்ன பேருன்னு பார்த்தீங்கன்னாக்கா Mahlah, Noah, Hoglah, Milcah and Tirzah. இங்கிலீஷில் பார்க்கும்போது அந்த பேர் வருதுங்க, Noah என்ற பேர். ஓகே, ஸோ அதே பேர் இருக்குதுங்க. ஸோ இது கூட கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Noah க்கு தேவன் என்ன கட்டளையிடுறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேழையை கட்ட சொல்றாரு. அதை அவர் வந்து வெற்றிகரமாக பண்றாருங்க. அப்புறம் என்ன ஆகுதுனாக்கா, அனிமல்ஸ் எல்லாம் ஜோடு ஜோடா அந்த பேழைக்குள்ள வருது. இது நமக்கு நல்லாவே தெரியும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் தான் அந்த பேழையோட கதவை வந்து மூடுறாருங்க, அடைக்கிறார். Noah போயிட்டு மூடல, அவங்க பசங்க மூடல, அவங்க மனைவி மூடலங்க. ஸோ தேவன் வந்து அந்த கதவை வந்து அடைக்கின்றார். அதாவது தேவன் வந்து அந்த ஜனங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தார், அதை அவங்க பயன்படுத்தலைங்க. ஸோ அங்கே வந்து அந்த முடிவுக்கு வருது. சரிங்களா? தேவனே அந்த காரியத்தை வந்து பண்றார். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 16வது வசனம், தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்சம் ஜீவன்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ள விட்டு கதவை அடைத்தார். பாத்தீங்களா? தேவன் என்ன பண்றாருங்க, கதவை அடைக்கிறார். பாத்தீங்களா? தேவன் என்ன சித்தமோ அது அங்க நடக்குது. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அனிமல்ஸ் எல்லாம் ஜோடி ஜோடியா Noah போய் பிடிச்சிட்டு வரலங்க. 2 யானை, 2 மானு, 2 சிங்கம் இவர் போய் பிடிச்சிட்டு வரல. தேவன் வந்து கட்டளையிடுறாரு, எல்லாமே ஜோடி ஜோடியா வருதுங்க. இதுவுமே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதுல நம்ம என்ன கத்துக்கலாம்னாக்கா, தேவன் கட்டளையிட்டா அனிமல்ஸ் வந்து கீழ்ப்படியுதுங்க. நம்ம கீழ்ப்படியணும், தேவனோட வார்த்தையின்படியே நம்ம நடக்கணுங்க.
தேவனோட சித்தம் என்னவோ அதுதான் இந்த பூமியில வந்து நிறைவேறும். அல்டிமேட்டா தேவனோட பவருக்கு மிஞ்சின பவர் எதுவுமே கிடையாது. தேவன் ஆஸ் அல்டிமேட் அத்தாரிட்டி, அவரோட சாவர்னிட்டிக்கு ஈக்குவலான பவர் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுன்றதுக்கு இது ஒரு சான்று. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு நல்லா தெரியும், யோனா என்ன பண்றாரு, நினிவே பட்டணத்துல போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்போது அந்த ஜனங்கள் என்ன பண்றாருங்க, அந்த வார்னிங்கை கேட்டு மனம் திரும்பிடுறாருங்க. தேவனுடைய வார்த்தைக்கு என்ன பண்றாங்க, செவி கொடுத்துட்றாருங்க. அப்போ அவங்க வந்து எல்லோருமே ரெட்டு உடுத்தி தேவனுக்கு முன்பாக வந்து மனம் திரும்பி என்ன பண்றாங்க, ஃபாஸ்டிங் இருக்கிறாருங்க. சரிங்களா? உபவாசம் இருந்து தேவன்கிட்ட மன்றாடுதல் செய்யறாங்க. சரிங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம், வெறும் ஜனங்க மட்டும் தான் அதை வந்து பண்ணியிருப்பாங்கன்ட்டு. ஏன்னா நம்ம மைண்ட்ல எப்போதுமே ஜனங்களோட ஞாபகம் தான் வருது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஊர்ல இருந்த மிருக ஜீவன்களும் இதே விஷயத்த வந்து பண்றாருங்க. ஸோ இது வந்து யோனா 3ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல நம்ம பார்க்கலாம். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவே எங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பார்த்திராதவும் மெய்யாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும். பாத்தீங்களா என்ன சொல்றாருங்க, neither man or beast, herd nor flock taste anything, let them not feed nor drink water அப்படின்றாருங்க. தண்ணியும் குடிக்கல, சாப்பாடும் சாப்பிடலங்க. மனுஷரும் சரி, அங்க இருந்த ஆடு மாடுகள் எதுவுமே சரிங்க, மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு. பாத்தீங்களா? இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த சாக்லாத் இருக்குதுங்களா, ரெட்டு யாரு மூடினாங்க அப்படின்னாக்கா வெறும் மனிதர்கள் மாத்திரம் கிடையாது, மிருகங்களும். சரிங்களா? அந்த அளவுக்கு பாவங்கள் அந்த ஊர்ல வந்து நிறைந்திருந்தது. சரிங்களா? நம்ம மைண்ட்ல வந்து மனுஷங்க மட்டும் தான் வருது, மிருகங்களும் அந்த மாதிரி இருந்தாங்கனாக்கா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அஞ்சாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, உடன்படிக்கை பெட்டி நமக்கு நல்லா தெரியும். தேவன் என்ன பண்றாரு, 40 வருஷம் இஸ்ரேல் ஜனம் வனாந்தரத்துல சுற்றி திரியும் போது அவங்களுக்கு வந்து ஒரு டெம்பிள் இல்லைங்க, தேவனை ஆராதிக்க ஒரு கல்லினால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இல்லை. அதனால என்ன பண்றாங்க, டென்ட்டுனால வந்து ஆலயம் கட்டி தேவனை ஆராதிக்கிறாங்க. அதுதான் வந்து டாபர்னக்கல் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஆசாரிப்பின் கூடாரம். அதுக்குள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்துல இந்த உடன்படிக்கை பெட்டி இருந்துச்சுங்க. இது மேல தேவனுடைய பிரசனம் வரும். சரிங்களா? அந்த Mercy சீட்டுன்ற அந்த ஒரு இடத்துல இந்த பெட்டி உள்ள வந்து 3 விஷயங்கள் இருந்ததுங்க. மண்ணா இருந்தது, அப்புறம் ஸ்டோன் டேப்லெட்டுங்க, தேவன் கொடுத்த அந்த கட்டளைகள், அப்புறம் ஆரோனோட அந்த கோல் அது உள்ள இருந்துச்சுங்க. ஏன்னா தேவன் அதனால ஏராளமான மிராக்கிள்ஸ் வந்து பண்ணியிருந்தார். இந்த 3 விஷயங்கள் இது உள்ள இருந்துச்சு. கடைசியாக இதை பத்தி எங்க நம்ம வாசிக்கிறோம்னு பாத்தீங்கன்னாக்கா 2 நாளாகமம் 35ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலை எல்லாம் உபதேசிக்கிறவர்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுமாகிய லேவியரை நோக்கி, பரிசுத்த பெட்டியை david இன் குமாரனாகிய சாலமோன் என்னும் இஸ்ரவேலின் ராஜா கட்டின ஆலயத்திலே வையுங்கள். பாத்தீங்களா, எங்க வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா சாலமோன் கட்டின டெம்பிள் உள்ள வைக்கிறாரு. அதற்கப்புறம் நமக்கு நல்லாவே தெரியும், அந்த டெம்பிள் வந்து அழிச்சிடறாருங்க. சரிங்களா? பாபிலோன் ராஜ்யத்தார் வந்து அந்த டெம்பிள்ல இருக்கிற பொருட்கள் எல்லாம் அவங்களுடைய ராஜ்யத்துக்கு எடுத்துன்னு போயிடுறாருங்க. ஆனா உடன்படிக்கை பெட்டி எங்க போச்சுன்னு அப்படின்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ரகசியமா இருக்குதுங்க. தேவன் அதை வந்து ஒரு மறைப்பொருளா வைத்திருக்கிறாருங்க. எவ்வளோ ஆர்கியாலஜிஸ்ட் என்ன பண்ணாங்கனாக்கா, நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம், இங்க இருக்கு அங்க இருக்குன்ட்டு ஏராளமான வீடியோஸ் வந்து யூடியூப்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதெல்லாம் வந்து என்ன பண்ணா ஒரு ஆக்ஸ் வீடியோ தாங்க. ஸோ உண்மையான வீடியோ அது, ஐ மீன் உண்மையான ஆராய்ச்சி இல்லை, எல்லாமே வந்து அவங்களோட கற்பனை தான். ஆனால் தேவன் இன்னைக்கு வரைக்குமே இதை வந்து ஒரு மறைப்பொருளாக வைத்துள்ளார். சரிங்களா? இதுக்கப்புறம் இதை பத்தி எங்க நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா வெளிப்படுத்தல்ல வசனம் இருக்குதுங்க. அதனால நிறைய ஸ்காலர்ஸ் என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடன்படிக்கை பெட்டின்றது தேவனால ஒரு மறைப்பொருளாக ஆக்கப்பட்டது, பரலோகத்துல தான் அது வந்து இருக்குது. இது வந்து இயேசு Christ வின் இரண்டாம் வருகைக்கு அப்புறம் தான் இது வந்து வெளிப்பாடு வரும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. அது வந்து வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது, அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது. பாத்தீங்களா? உடன்படிக்கையின் பெட்டி எங்க காணப்பட்டதுனாக்கா பரலோகத்துல காணப்பட்டதுன்னு வசனம் இருக்குது. ஸோ அதனால நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கனாக்கா, உடன்படிக்கை பெட்டி சாலமோன் ஆலயத்திலேருந்து தேவன் தான் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி வைத்திருக்கிறார், அது இப்போ பரலோகத்துல இருக்குது, இயேசு Christ வின் இரண்டாம் வருகைக்கு அப்புறம் தான் அது வந்து வெளிப்பாடு ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. ஒன்று மட்டும் நிச்சயமான விஷயம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரகசியமான விஷயங்கள் தேவனுக்கு மட்டுமே சொந்தமானது. அவரோட சித்தத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தேவன் நிச்சயமாக அதை வெளிப்படுத்துவார். நமக்கு அது தேவன் வெளிப்படுத்தணும்னு விரும்பினா நிச்சயமாக வெளிப்படுத்துவார், அவ்வளவுதாங்க. சரிங்களா? அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆதியாகமத்திலே ரொம்ப குறைவான வயதுல மரித்த மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா யோசேப்புங்க. யோசேப்பு ரொம்ப பெரிய நீதிமான்ங்க. ஆனா ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கல. அது வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது 120 வருஷத்துக்குள்ள முப்பிதாக்கள் யாருமே வந்து மறிக்கலைங்க. அட்லீஸ்ட் 120 வருஷம் வந்து கிராஸ் பண்ணுவாங்க. ஆனா இவரு நம்ம பார்க்கும் பொழுது 110 வயசுக்குள்ளேயே வந்து மரித்துட்டார். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 22வது வசனம். யோசேப்பும் அவன் தகப்பன் குடும்பத்தாரும் எகிப்திலே குடியிருந்தார்கள். யோசேப்பு 110 வருஷம் உயிரோடு இருந்தான். பாத்தீங்களா? 110 வருஷம் தாங்க. ஆனா மீனிங்ஃபுல்லான வாழ்க்கை வாழ்ந்துட்டாருங்க. சரிங்களா? எல்லா இடத்துலயும் தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துறார்.
நிறைய இடத்துல பார்க்குறோங்க, தேவன் எனக்கு வந்து இந்த ஒரு நிலையை கொடுத்தார், நான் இந்த ஒரு பாவத்தை வந்து தேவனுக்கு விரோதமா எப்படி செய்ய முடியும் அப்படின்ட்டு கேட்குறாருங்க. ஸோ நம்ம செய்கிற பாவம் எல்லாம் யாருக்கு விரோதமான பாவம்? மனுஷனுக்கு விரோதமான பாவம் இல்லை, தேவனுக்கு விரோதமான பாவம். அவர் ஒரு விஷயத்த வந்து 100% நம்பினாருங்க. தேவன் எப்போதுமே நம்ம கூட தான் இருக்கிறாரு, பார்த்துட்டு இருக்கிறாரு. சரிங்களா? தேவன் மேல அவ்வளோ விசுவாசம் கொண்ட மனிதன் தான் அவருங்க. பசங்களோட பேர் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா தேவன் எனக்கு இந்த மாதிரி பண்ணாரு, தேவன் இப்படி பண்ணாரு, அந்த ஒரு அர்த்தத்திலே வைக்கிறாருங்க. அப்படிப்பட்ட நீதிமான் தான் யோசேப்புங்க. ஆனா அவரோட வயது வந்து ரொம்ப குறைவான வயதுல வந்து மரித்திட்டார் அந்த காலகட்டத்துல. சரிங்களா? நம்ம எவ்வளவு நாள் உயிரோட இருக்க போறோன்றது பெரிய விஷயம் இல்லைங்க. சரிங்களா? அது வந்து சின்ன ஒரு லைஃபா இருந்தா கூட ரொம்ப தேவனுக்கு மகிமைப்படுத்துற ஒரு வாழ்க்கையா நம்ம வாழணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விஷயத்துல யோசேப்பு ரொம்ப ரொம்ப பெரியவருங்க. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பாபிலோன் ராஜ்யத்துல சுற்றிலும் இருந்த மதில் சுவர்கள். எப்படிப்பட்ட சுவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுங்களேன், இப்படியெல்லாம் கட்ட முடியுமா அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. ஏன் வந்து பாபிலோனை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு எந்த அளவுக்கு அவங்களோட கட்டுமானம் இருந்துச்சு, ஆர்டிஃபேக்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சு, எவ்வளோ வந்து அவங்க நாலேஜபிளாக இருந்தாங்கன்றதுக்கு இதுவே ரொம்ப சிறந்த உதாரணங்க. திக்னஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதோட வால்ஸு 87 ஃபீட் இருக்குதுங்க. சரிங்களா? அவ்வளோ அகலம் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட வால்ஸாக அது இருந்துக்கணும். ஹைட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 387 அடி, 387 ஃபீட் ஹைட்டுங்க. அவ்வளோ ஹைட் இருந்துக்குதுங்க வால்ஸு. எப்பா எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை கூட தேவன் என்ன பண்ணிட்டாருங்க, வீழ்ச்சியடை வைத்தாரு. சரிங்களா? மீடோ பெர்ஷியா ராஜா வந்துட்டு இவங்கள டிஃபீட் பண்ணிட்டாருங்க. ஸோ இதுலேருந்து ஒன்று நம்ம புரிஞ்சுக்கலாங்க, தேவனுக்கு மிஞ்சின ராஜா யாருமே கிடையாது. இந்த உலகத்தை யார் வேணா ஆண்டு கொள்ளட்டோங்க இப்போ. சரிங்களா? யார் வேணா யூஎஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம். சரிங்களா? யார் வேணா இந்தியாவை வந்து ஆளலாம். ஆனால் தேவன் தான் எப்போதுமே ராஜாதி ராஜா நமக்கு. சரிங்களா? எல்லா வல்லமையும் அத்தாரிட்டியும் அவருக்கு உரியதாங்க. அவருக்கு யார் விருப்பமோ அவங்களுக்கு அந்த ராஜ்யபாரத்தை இந்த உலகத்துல கொடுக்குறாருங்க. ஆனா எல்லோத்துக்கும் மேலாக இருக்கின்ற ராஜா நம்மளுடைய தேவன் மட்டுமே. எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Bible ல முதலாம் தீர்க்கதரிசி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏனோக்கு தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து இயேசு Christ வை பத்தி தீர்க்க தரிசனம் உரைக்கின்றார். அது வந்து யூதா 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையான ஏனோக்கும் இவைகளை குறித்து, இதோ எல்லோருக்கும் நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கும் அவர்களில் அவபக்தியுள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியாய் கிரியைகள் நிமித்தமும். பார்த்தீங்களா, இயேசு Christ எப்படி வருவார், யாரை நியாயம் தீர்ப்பு செய்வார், அவருடைய ரெண்டாவது வருகை குறித்து அப்பவே வந்து தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாருங்க. யாரு? ஏனோக்கு. அதனால தான் இவர் வந்து முதலாம் தீர்க்கதரிசிங்க.
சரிங்களா? ஆனா எப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர் தீர்க்க தரிசனம் சொன்னார் அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. ஆபத்து நிறைந்த உலகங்க. இவங்கள தவிர மற்ற எல்லோருமே ரொம்ப மோசமா இருக்கிறாருங்க. சரிங்களா? கொலை செய்யறது கூட அஞ்சல, அவ்வளோ அட்ராசிட்டிஸ் பண்ணிட்டு இருந்த காலகட்டங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல எதுக்கும் அஞ்சாம என்ன பண்றாரு? தேவனோட சஞ்சரித்து கொண்டு இருந்தார். அது மாத்திரம் இல்லாம இந்த ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைக்கின்றாருங்க. பொல்லாப்பின் ஜனத்தின் மத்தியிலே இந்த ஒரு விஷயத்த வந்து தைரியமா வந்து. ஒன்பதாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul ஐ வந்து கவர்னர் பிலிக்ஸ் முன்னாடி கொண்டு வந்து ஆஜர்படுத்துறாருங்க. சரிங்களா? அது வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. இங்க ஒரு பாயிண்ட் வந்து நம்ம நோட் பண்ணோம். அது என்னன்னாக்கா, 470 சோல்ஜர்ஸ் வந்து கூட வராருங்க Paul கூட. இவர் ஏதோ ரொம்ப பெரிய தீவிரவாதி மாதிரியும், உட்டாக்கா இவர் வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் வந்து எதனா பண்ணிடுற மாதிரி அவ்வளோ வந்து பாதுகாப்போட வராருங்க. அதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்ம பார்க்க வேண்டியதுங்க. அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 23வது வசனம். பின்பு அவன் 100க்கு அதிபதிகளில் 2 பேரை அழைத்து சிசேரியா பட்டணத்திற்கு போகும்படி 200 கால் ஆட்களையும் 70 குதிரை வீரரையும் 200 ஈட்டிக்காரரையும் ராத்திரியிலே 3ஆம் மணி வேளையில், பார்த்தீங்களா எத்தனை பேர் போறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 செஞ்சுரியன்ஸ், அதுக்கப்புறம் 200 சோல்ஜர்ஸ், அதுக்கப்புறம் வந்து குதிரை வீரர் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 310. சரிங்களா? அப்புறம் வந்து ஈட்டிக்காரர் வந்து 200 பேருங்க. சரிங்களா? இத்தனை பேரை வந்து கூட்டிட்டு போறாருங்க. எல்லாரையும் சேர்த்தா 470 பேர். அவ்வளோ பேர் வந்து Paul கூட போறாங்க. போயிட்டு வந்து ஃபிலிக்ஸை வந்து மீட் பண்றாங்க. சரிங்களா? 10வது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Bible லேயே வெறும் 3 பேர் தலையில தான் தொப்பி போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு வசனம் இருக்குதுங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியலோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க தலையில வந்து தொப்பி போட்டுட்டு இருந்தாங்க, ஹேட்ஸ் வந்து எப்பவுமே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வசனம் இருக்குது. அது வந்து தானியேல் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகின்ற அக்னி சூளையில் நடுவிலே போடப்பட்டார்கள். பார்த்தீங்களா? இங்க என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா robes, trousers, turbans and other clothes. இங்கே வந்து டர்பன்ஸ்ன்னு இருக்குது. சில டிரான்ஸ்லேஷன்ஸில் வந்து ஹேட்டுன்ட்டு இருக்குதுங்க வசனம். சரிங்களா? அந்த தொப்பியை வந்து இவங்க போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு வசனம் இருக்குது. ஸோ இது கூட கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. வேதத்திலே இந்த 3 பேர் தான் இந்த மாதிரி தொப்பி போட்டுட்டு இருந்தாங்கன்ட்டு வசனம் இருக்குதுங்க. கேஜேவியில் வந்து ஹேட்ஸ்ன்ட்டு இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்களை வந்து வரப்போகிற காணொலிகளை நம்ம பார்ட் பை பார்ட்டாக வந்து பார்க்கலாம். தேவனோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Amen.